சிவபெருமான் குணன், நந்தி குணி, அப்படிதானே? என்னை விட்டு அந்த பண்பை நீங்கள் பிரித்து பார்க்க முடியாது. நெருப்பு சிவனோடு தொடர்புடையவர். சிவன் நீங்கிய பின் தானற்றவர், அபரசிவம் அவர். அதனால தான் அவருக்கு வந்து சமாதிகாரம். சிவனை வந்து நேராக எதிர்த்து நின்று அவருடைய பார்வையை பார்க்கறதுக்கு யாராலையும் முடியாது. பிரதோஷத்தில் எல்லாரும் விஷத்தை சாப்பிட்டார். ஒரு ரெண்டு நிமிஷம் பரமசிவன் நடித்தார். இல்லாத பொழுது, நினைக்காத பொழுது அப்படியே எல்லாரும் அங்கேயும் இங்கேயும் ஓடுறாளாம் தேவர்கள், என்ன பண்ணுறது அப்படின்னு நினைக்கும் போது நந்தியம்பெருமான் தியானம் பண்ணுறார். என்னையா அப்படின்னார். அவ்வளோதான் விஷயம். எல்லோரும் ஓடுகிற நேரத்தில் அவன் தியானம் பண்ணுறான். ஆ, சிவன் விஷத்தை குடிச்சுட்டார், சனிக்கிழமையில் குடித்தார். அவருக்கு எல்லா உறுப்புகளும் அசைவற்று நின்று விட்டது. கொஞ்ச நாள் ஓம் ஸ்ரீகாந்தத்ருஹிணோபமன்யுதபனஸ்கந்தேந்திரநந்தியாதயः பிராச்சீனோ குரவோபி யஸ்ய கருணாலேஷாத்கதா கௌரவம் தம் சர்வாதிகுரும் மனோஜ்ஞவபுஷம் மந்தஸ்மிதாலங்கிருதம் சின்முத்ராங்கிதமுத்ரபாணிநளினம் சித்தே சிவம் குர்மஹே. நம சரசே நம சரசஸ்பதயே நம சகீனாம் புரோகானாம் சக்ஷுஷே நமோ திவே நம பிருதிவ்யே நமஹ. KSV PADASALAA மாணவர்களுக்கு ஆசீர்வாதம். நந்தியை பற்றி நேற்றுக்கு பார்த்துட்டு இருந்தோம். அதில் ஒரு மாணவன் ரொம்ப அற்புதமான கேள்வி, நல்ல கேள்வி. நந்திக்கும் சிவனுக்கும் என்ன உறவுன்னு கேட்குறேன். இப்போது நம்ம வந்து நம்ம ஆற்றுக்கெல்லாம் போகிறோம்னா, அம்மாவோட ரிலேஷன் ஆற்றுக்கு போகிறோம் அப்படின்னா, அம்மாவோட அண்ணா ஆற்றுக்கு போனோம்னா இவர் மாமா, தாய் மாமா எனக்கு அப்படின்னு சொல்லுவோம். அப்பாவோட ரிலேஷன் பெரியப்பா சித்தப்பா அப்படின்லாம் சொல்கிறோம். அந்த மாதிரி நினச்சிண்டு சிவபெருமானுக்கும் நந்திக்கும் என்ன உறவு, அப்பாவா பிள்ளையா? ஏன்னா சிவபெருமானுக்கு உறவெல்லாம் இருக்கே, மனைவி இருக்கா, பார்வதி இருக்கா, மகன் இருக்கான், இவா எல்லாரும் இருக்கா. நந்திக்கும் சிவபெருமானுக்கும் என்ன உறவு சொல்கிறது அப்படின்னு சொல்கிறா. நான் ஒரே ஒரு சம்பவத்தை தான் நான் சொல்ல ஆசைப்படுறேன். இது வந்து ராமாயணத்தில் இருக்குது. அதனால் இந்த உறவு தான். அந்த உறவை என்னதுன்னு சொன்னால் அது நான் செ செதைச்சதாகிடும். அந்த அந்த ரெண்டு பேருக்கும் உள்ள அந்த உறவு என்னன்னு சொன்னால் நான் சிதைச்சதாகிடும் அதை. அதனால் ராமர் என்ன பண்ணாராம், எல்லாருக்கும் யுத்தம்லாம் முடிஞ்சு பட்டாபிஷேகம் பண்ணும்போது அவாவாளுக்கு ஒவ்வொரு பொருளை கொடுத்தாராம்.
ஆஞ்சநேயர் வந்து நின்னாராம். அவர் என்ன பண்ணாராம், புல்லு அப்படி கட்டி பிடிச்சிருந்தாராம். அப்படின்னு என்ன, என்னையே உனக்கு கொடுத்துனே இருக்கும். அது மாதிரி நந்தியம்பெருமானுக்கும் சிவபெருமானுக்கும் என்ன உறவுன்னா உடம்புக்கும் உயிருக்கும் உண்டான உறவு. நந்தியம்பெருமானுக்கும் சிவனுக்கும் என்ன உறவுன்னா மூச்சுக்கும் உடம்புக்கும் உண்டான உறவு. மூச்சு போயிடுதுன்னா உடம்பு போயிடும், உடம்பு போயிடுதுன்னா மூச்சு போயிடும். அந்த மாதிரி நந்தியை விட்டு பிரிந்த சிவன் இருப்பார். ஆனால் சிவனை விட்டு பிரிந்த நந்தி இருக்க மாட்டார். உலகத்தில் நந்தியை விட்டு பிரிந்த சிவன் அது நித்திய சத்து இருக்கும். ஆனால் சிவனை நீங்குங்கால் தான் இல்லாதவர். அப்படி ஒரு பண்பு சிவனுக்கும் அவனுக்கும். எந்த காலத்துலேயும் அதை என்ன பண்ணிட முடியாது, பிரிச்சிட முடியாது, யாராலையும் பிரிக்க முடியாது. உடம்புல மாதொருவாகன் கூறா அம்பாள் வாங்கிட்டு வந்தாலும் இந்த நந்தியம்பெருமான் அந்த சிவத்தை நோக்கி தான் இருப்பார். உடலுக்கும் உயிருக்கும் உண்டான பண்பு. ஒரு காலத்தில் உயிர் பிரிந்து வெற்றுயிர் ஆக்கையாக இந்த உடம்பாகும். மூச்சுக்கும் யாக்கைக்கும் உண்டான பண்பு. ஒரு காலத்தில் மூச்சு நீங்கி இது பிணமாக போகும். ஆனால் இன்னொரு பண்பு பாருங்க, நெருப்புக்கும் சூட்டுக்கும் உண்டான பண்பு. நெருப்புக்கும் சூடுக்கும் உண்டான நெருப்பு சுடும், வாஸ்தவமா கையை தொட்ட சுடும். நெருப்பு வெளிச்சத்தை கொடுக்கும், அப்படி தானே? பற்ற வச்சா. நெருப்பு விறகு போட்டு அழிக்கும், அழிக்குதா? அப்போ நெருப்பு கிட்ட இருக்கக்கூடிய இந்த சுடக்கூடிய பண்பு நீங்கிட்டா நெருப்பு இல்லை. அப்போ சிவபெருமான் குணன், நந்தி குணி, அப்படிதானே? என்னை விட்டு அந்த பண்பை நீங்கள் பிரித்து பார்க்க முடியாது. நெருப்பை விட்டு சூடை பிரித்து தனியாக பார்க்க முடியாது. அவ்வளவு பண்பு. இது இல்லைன்னா அது இல்லை, அது அதோட தான் இருக்கும். நூல் இல்லாமல் சேலை எப்படி இருக்கும்? சேலை வராதுல்ல. அந்த மாதிரி நந்தியம்பெருமான் சிவனோடு தொடர்புடையவர். சிவன் நீங்கிய பின் தானற்றவர், அபரசிவம் அவர். அதனால் அதனால தான் அவருக்கு வந்து சமாதிகாரம். சிவனை வந்து நேராக எதிர்த்து நின்று அவருடைய பார்வையை பார்க்கறதுக்கு யாராலையும் முடியாது. நந்தி கொஞ்சம் விலகினார் அப்படின்னா அந்த பார்வை சமஸ்த பேரையும் அழிக்க வல்லது. சாதாரணமான விஷயம் இல்லை அது. அவர் நெற்றிக்கண்ணை உடையவர், எப்படி பார்த்தாலும் சிவனை தாங்குகிற பண்புடையவர். அதே மாதிரி சிவனை தாங்கக்கூடியவர் நந்தி. தர்மா தர்மி ஸ்வரூபம். தர்மா தர்மி ஸ்வரூபம்னா என்ன? சிவனுக்கும் நந்திக்கு என்ன உறவு அப்படின்னா, இப்போது நான் அறிவாளி, இந்த அறிவு தனி நான் தனியா?
இப்போ நான் படிச்சிருக்கேன், ஒரு படிப்பு படிச்சிருக்கேன், முத முனைவர் பட்டம் வாங்கியிருக்கேன். இந்த முனைவர் பட்டம் வேறு, நான் வேறு அல்ல. வாங்கின பிறகு வாங்குற வரைக்கும் வேறு வேறு, வாங்கிட்டோம்னா வேறு வேறு இல்லை, அப்படி தானே? அப்போ அதுவாக போயிடும். தான் அதுவாகிற பண்பு ஞான பண்பு. புரியுதா? சிவபெருமான் என்ன சொரூபமோ அதை பெற்றுக்கொள்ளுகிற சொரூபந்தான் நந்தி. அதனால் தர்மா தர்மி சொ கொடையாளன் அப்படின்னு சொல்கிறோம். ஒரு பெரிய கொடையாளன் அப்படின்னா கொடையாளனா அதுக்கு தனியாக ரெண்டு கையை ரெண்டு கால் வேணுமா என்ன? அப்படிலாம் கிடையாது. தர்மங்கிறது மனசுக்குள்ளே இருக்குது. அவர் மிகப்பெரிய விரதி அப்படின்னா பிரம்மச்சரிய விரதம் இருக்கிறவர். பிரம்மச்சரிய விரதம் வேறு, அவர் வேறையா? தர்மா தர்மி ஸ்வரூபம் ரெண்டு பேரையும் என்ன பண்ண முடியாது, பிரிக்க முடியாது. ஆனால் பிரிந்திருந்து இணைந்தவர்கள். என்னுடைய படிப்பு வேறு, நான் வேறு, அப்படி தானே? அது இல்லாத காலம் உண்டு, அப்படி தானே? நான் சின்ன வயசில் படிக்கலை முனைவர் பட்டம். எட்டு வயசில் உள்ளவனும் முனைவர் பட்டம் படிக்க முடியாது. படிச்சிருக்கோம்ல, நாலு டிகிரி வாங்கினதுக்கப்புறம் தானே வாங்குவோம். அப்போது பெற்றால் நீங்காதது. நீ அதாவது நல்லா புரிஞ்சுங்கோ, உடம்பை விட்டு உயிர் போனால் திருப்பி வராது, உடம்புக்குள்ளே வராது, அப்படி தானே? திருப்பி அதே உடம்புக்குள்ளே போகாது எந்த ஆன்மாவும். அதை மாதிரி நீங்கினால் திருப்பி சேராதுன்னு சொல்கிறோம் இல்லையோ, அந்த மாதிரி நீங்கவே நீங்காதுன்னு சொல்கிறோம். நீங்கினால் சேராதுங்கிற பண்பெல்லாம் இல்லை. நெருப்புங்கிறது நெருப்பை விட்டு சூடு நீங்காது, நீங்கா பண்பு. சிவனை விட்டு நந்தியை என்ன பண்ண முடியாது, எக்காலத்துலேயும் பிரிக்க முடியாது. கல்லை விற்று சிற்பத்தை நான் பிரித்து விடுகிறேன், முடியாது. இப்போ கல்லில் சிற்பம் போட்டிருக்கான், கல்லில் செலவழிச்சிருக்கீங்க, கல் வேறு சிலை வேறையா? ஆனால் அது வெறும் கல்லாவே வச்சுக்கலாமே, அப்போ சிலை வேறேன்னு தானே சொல்லணும், அப்படி தானே? வடிச்சுட்டா இந்த கல் வேறு சிலை வேறு இல்லையே, அதுதான் இது. அதை மாதிரி உள்ள பண்பு தான் நந்திக்கும் சிவனுக்கும் உண்டான தொடர்பு. அதனால் நந்தி எம்பெருமான் நமக்கெல்லாம் குரு, ஞான குரு. அவர் என்ன சொன்னாலும் அப்படியே நம்ம பின்பற்றலாம். அது ஒரு பெரிய விஷயம் பாருங்க. எல்லா பாவத்தையும் தொலைக்கிறதுக்காக தான் நம்ம கோயிலுக்கு வரோம். கர்மநாசோ சிவோபவ, அனைத்து பாவங்களையும் அழிக்க வல்ல இடம் காசி. க்ஷேத்ரேசு காசி, நகரேஷு காஞ்சின்னு சொல்கிறோம். அந்த அனைத்து பாவங்களையும் அழிக்க வல்லது, அனைத்து தோஷங்களையும் அழிக்க வல்லது. அதனால தான் பிரதோஷம். எந்த தோஷமும் அவனை ஒன்றும் பண்ணாது. எந்த தோஷமும் எவ்வளவு பெரிய பாவமும் சமஸ்தமும் ஒரு நெருப்பில் பஞ்சு பட்டா எப்படி பொசுங்கி போயிடுமோ அது மாதிரி சமஸ்த பாவத்தையும் பொசுக்கிடுவார். அவர் கண்ணு பார்த்தா சமஸ்த தீட்சை சிவஞானம் உருவாயிடும். எவ்வளோது ஞானமற்ற பண்பை உடையவனாக இருந்தாலும் மாணவர்களெல்லாம் கண்டிப்பாக நந்தியம்பெருமானை குருவாக வணங்கணும். அப்படி என்ன விசேஷம்னா சிவஞானத்தை மாத்திரமே உபதேசம் பண்ணுறவன் நந்தியம்பெருமானுடைய சிறப்பு தான். சிவனை தவிர வேறொன்றையும் அறியாதவன், சிவனன்றி தான் இல்லாதவன், சிவனே தானானவன், குருவே சிவமென கூறினன் நந்தின்னு சொல்லுவான். நந்தினாலும் நந்தி மகந்தனை ஞானம், நந்தினாலும் சிவனாலும் ஒன்று தான். அவ்வளவு பதம் ரெண்டு பேருக்கும் சமஸ்தம். எந்த விதமான, அதாவது ரெண்டு கண்ணு இருக்குது, ஆனால் ஒரே பார்வை இருக்குது. ரெண்டு கண்ணு ஒரே பார்வை, அப்படி தானே? அந்த மாதிரி சிவமும் நந்தியும் இரண்டு கண்களை போன்றவர்கள், ஆனால் ஒரே பார்வையை பெற்றவர்கள். இவரையும் அவரையும் என்ன பிரிக்க முடியாது, பிரிக்க முடியாது எந்த காலத்துலையும். அதனால் அந்த நந்தியம்பெருமானை நம்ம இறுக்கி பிடிச்சிட்டோம்னா சிவனருள் தானாக நாடி நம்மை தேடி வரும். அதே மாதிரி எல்லா தோஷத்தையும் அவரே நிவர்த்தி பண்ணிடுவார். Pradosham பிரதோஷத்தில் எல்லாரும் விஷத்தை சாப்பிட்டார். ஒரு ரெண்டு நிமிஷம் பரமசிவன் நடித்தார். இல்லாத பொழுது, நினைக்காத பொழுது அப்படியே எல்லாரும் அங்கேயும் இங்கேயும் ஓடுறாளாம் தேவர்கள், என்ன பண்ணுறது அப்படின்னு நினைக்கும் போது அப்படி மனசுக்குள்ளே அப்படியே சிவபெருமான் தியானம் பண்ணுறார், நந்தியம்பெருமான் தியானம் பண்ணுறார். என்னையா அப்படின்னார். அவ்வளோதான் விஷயம். எல்லோரும் ஓடுகிற நேரத்தில் அவன் தியானம் பண்ணுறான். ஆ, சிவன் விஷத்தை குடிச்சுட்டார், சனிக்கிழமையில் குடித்தார், அவருக்கு எல்லா உறுப்புகளும் அசைவற்று நின்று விட்டது, கொஞ்ச நாள் சாஞ்சு படுத்திருந்தார் அப்படின்னு நம்ம சொல்கிறோம். இவர் நாடகம் ஆடுறார், எல்லோருக்கும் தன்னை தெரிவிக்க முயற்சி செய்கிறார் அப்படிங்கிறத ரொம்ப தெளிவாக தெரிஞ்சின்றவர் நந்தி. அதனால் எந்த விதமான கலக்கமும் அற்று அப்படியே இருக்கார், அப்படியே தியானம் பண்ணுறார். அந்த கொம்புக்கு நடுப்புற அவர் ஒண்டியும் நடனம் ஆடுறது தெரியறது இருக்கு. அதனால் சிவனருளை முழுவதுமாய் உணர்ந்தவர் நந்தி. அதை உணர்ந்து சிவனோடு பழகி சிவனருளை பெற்று சிவனிலே கலப்போமாக. அயம் தர்மஹா உத்தரோத்தராபிவிருத்தி ரஸ்து.